அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, பதினாறாவது வசனத்துல, தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு? ஏன் யாரை துன்மார்க்கன் என்று சொல்லுகிறார்? கர்த்தரை அறியாத பிள்ளைகளையா? இல்லை. இந்த சங்கீதம் ஐம்பது இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி பேசிக்கொண்டு வரும் பொழுது திடீரென்று துன்மார்க்கன் என்று ஒரு கூட்டத்தாரை சொல்லுகிறார். துன்மார்க்கனே, என் வசனத்தை எடுக்கவோ என் உடன்படிக்கை உன் வாயினால சொல்லக்கூட உனக்கு தகுதி இல்லை. ஏன் தெரியுமா? கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும் அந்த வசனம். ஏனென்றால் பதினேழாவது வசனம், சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாய் எறிந்து போடுகிறாய். சிட்சை, தேவன் ஏதோ ஒரு காரணத்திற்கு அன்றைக்கு ஒரு மனிதனை சிட்சிக்கிறார். யாரை சிட்சிப்பார்? எபிரேயர் பன்னிரெண்டுல வாசிக்கிறோம், யாரை நேசிக்கிறாரோ அவங்கள தான் சிட்சிக்கிறார். யாரை நேசிக்கிறாங்களோ அவர்களை மாற்ற விரும்புகிறார். அவங்க லைஃப்ல ஒரு சின்ன தவறு இருந்தா கூட அதற்காக தேவன் மெனக்கெடுகிறவராய் இருக்கிறார். ரட்சிக்கப்படாதவர்களை குறித்து கவலை இல்லை. அவர்களிடத்துல ஆயிரம் பாவங்கள் இருக்கிறது, என்னிடத்துல இரண்டு பாவம் தான் இருக்கிறது. அவர்கள் சுகித்து வாழுகிறார்கள். அந்த ரெண்டே ரெண்டு பாவத்தை ஆண்டவர் என்னிலிருந்து எடுத்து போட என் வாழ்க்கையை அவர் புடமிடுகிறார். நான் அவர்களை பார்க்கிறேன். ஆயிரம் பாவத்தை செய்துவிட்டு அவர்கள் நன்றாக இருக்கிறார்களே. ஆயிரம் பாவத்தை செய்துவிட்டும் அவர்கள் நன்றாக இருக்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது வயது வரைக்கும் வாழலாம். அவர்களுக்கு பேர குழந்தைகள் இருக்கலாம். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அந்த நிலைமையோடு அவர்கள் நித்திய ஆக்கினைக்கு செல்லுகிறார்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஆகவே ரெண்டே ரெண்டு தவறு இருந்தாலும் ஆண்டவர் அதை சிட்சிக்கிறார், அதை எடுத்து போட வகை தேடுகிறவராக இருக்கிறார். ஆகவே தான் இங்கு வசனம் சொல்லுகிறது, சிட்சையை நீ அசட்டை பண்ணுகிறாய், பகைக்கிறாய், ஆகவே நீ துன்மார்க்கன். யார் துன்மார்க்கன்? கர்த்தரை அறியாதவன் துன்மார்க்கன் என்று சொன்னாலும் இந்த இடத்தில் கர்த்தரை அறியாதவன் அல்ல, கர்த்தர் நேசிக்கிற ஒரு பிள்ளையை தான் துன்மார்க்கன் என்று சொல்லுகிறார். நேசிக்கிறவர்களை தான் சிட்சிப்பார். தயவு செய்து நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வேறு கண் கொண்டு பாருங்க. உங்கள் எதிரே இருக்கிறவர்களை வைத்து அந்த பிரச்சனையை எடை போடாதீங்க. என் மனைவியை விட நான் ரொம்ப நல்லவன் தான், ஆனாலும் கூட எனக்கு தான் அதிகமாய் பிரச்சனை வருகிறது. இல்ல, நம்மை மாற்றுவதற்கு தான் தேவன் சில வேளைகளிலே அனுமதித்திருக்கலாம் என்று அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னை திவ்ய சுபாவத்தில் நடத்த அப்படி செய்யலாம். என்னுடைய தவறை எனக்கு சுட்டி காண்பிக்க தேவன் அப்படி செய்யலாம். என்னை நல்வழிப்படுத்த அப்படி செய்யலாம். எனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க அப்படி செய்யலாம். சில டைம் நம்ம ஏமாந்தாதான் மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். தேவன் எல்லா வகையிலும் என்னை நடத்துகிறார். ஆனால் அந்த சிச்சையை பகைக்கும் பொழுது என்னை துன்மார்க்கனே என்று சொல்லுகிறார். என் உடன்படிக்கையை சொல்லக்கூட உனக்கு தகுதி இல்லை என்று கடிந்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். நீ சிட்சையை பகைக்கிறாய், உனக்கு பின்னாக என் வார்த்தைகளை எறிந்து போடுகிறாய், திருடனை காணும் போது அவனோடு ஒருமித்து போகிறாய், விபச்சாரரோடு உனக்கு பங்குண்டு, உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு சற்பனையை பிணைக்கிறது. நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய். இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாய் இருந்தேன். மௌனமாய் இருந்தேன்னா ஆண்டவர் அப்ப பேசாம விட்டுட்டாருன்னு அர்த்தம் இல்லை. இந்த இடத்துல நான் மௌனமா இருந்தேன், உன்னை தண்டிக்காமல் இருந்தேன்னு சொல்ல வர்றார். ஏன்னா சிட்சித்திருக்கிறார், அவனை மாற்ற போராடுகிறார், ஆனால் தண்டிக்கவில்லை. அதை தான் அந்த இடத்துல சொல்லுகிறார், மௌனமா இருந்தேன், ஆனால் நீ நினைத்து கொண்டாய். என்ன நினைச்சிட்ட? உன்னை போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாய் நிறுத்துவேன். இருபத்தி ரெண்டாவது வசனம். தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இங்க இருக்கிற எல்லாருக்கும் இந்த வசனம் பொருந்தும். ஒரு சிலர் தேவனுக்காக நிக்கிறீங்க, ஒரு சிலர் ஓரளவுக்கு, ஒரு சிலர் டோட்டலா மறந்துருக்கிறீங்க. ஏதோ உங்க வீட்டுல கட்டாயப்படுத்துறதுனால வந்திருக்கிறீங்க. அன்பானவர்களே, தேவன் அப்படிப்பட்டவர்களை பார்த்து தான் சொல்லு, அண்ட சராசரத்தையும் படைத்தவர், உங்களுக்கு ஜீவனை கொடுத்தவர், சுவாசத்தை கொடுத்தவர். நாம நடமாடி கொண்டிருக்கிறோம். இது ஒன்றும் இயற்கையாய் வந்ததல்ல. இது இயற்கையாய் வந்தது என்று சொன்னால் பைத்தியக்காரர்கள் மட்டும்தான் அதை நம்புவார்கள். இப்படிப்பட்ட தேவனை மறக்கிறவர்களே நீங்கள் கேளுங்கள், தயவு செய்து கவனமா இருங்க. தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன், ஒருவரும் உங்களை விடுவிப்பதில்லை. இதுவரைக்கும் நான் சொன்னதை சிந்திச்சுக்குங்கிறார். நான் மௌனமா இருக்க மாட்டேன். இதுல நம்ம தேவனை ஏன் ஆராதிக்க வேண்டும்? ஏன் ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் இப்பொழுது மௌனமா இருக்கிறார், என்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் எப்பொழுதும் மௌனமா இருக்க மாட்டார். ஒரு நாள் வரும், பூமியையும் வானங்களையும் கூப்பிடுகிறார் என்னை நியாயந்திருக்கிறதற்கு. இப்பொழுது என்னை நியாயந்திருக்கவில்லை. கர்த்தருடைய வருகையை, அந்த தாமதத்தை நீங்கள் ரட்சிப்பென்று எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற பிரகாரம் இப்பொழுது நான் ஏன் தேவனை ஆராதிக்கப் போகிறேன் தெரியுங்களா? எனக்காக கிறிஸ்து பிதாவினிடத்தில் பரிந்து பேசி என்னை மாற்றுவதற்காக பிதாவினிடத்தில் அவர் போராடி கொண்டிருக்கிறார். என்னை முற்றுமுடிய ரட்சிப்பதற்காகவே அவர் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். பிதா இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். என்னை மாற்ற, என்னை நல்வழிப்படுத்த பரிசுத்த ஆவியானவரை கொண்டு என்னோடு போராடி கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்கிற அந்த சத்தியத்தை ஒவ்வொரு நாளும் என்னிடத்துல வந்து காண்பிக்கிறார். மகனே, நீ செய்யக்கூடிய எல்லா தவறுகளும், நீ துன்மார்க்கனா இருக்கிற, என்னுடைய உடன்படிக்கையை கூட எடுத்து உன்னால காண்பிக்க முடியாது. ஆனாலும் கூட உன்னுடைய பாவங்களை நீ மெய்யாய் அறிக்கையிட்டால் உன்னை சுத்திகரித்து உன்னை எல்லா விதத்திலும் பழைய மாதிரி என்னால மாற்ற முடியும். மனிதர்கள் செய்கிற பாவம் வேண்டுமானாலும் மனிதர்களுக்கு முன்பதாக என்ன அறிக்கை பண்ணாலும் அந்த ஞாபகத்திலே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா தேவன் அப்படி அல்ல, நம்மை பழைய மாதிரியே பார்க்கிறார். இதற்காக தான் இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்தார். இதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். தனக்காக காத்திருக்கிறவர்களை மீண்டும் அவர் தன்னோடு கூட சேர்த்து கொள்ள அவர் ஒரு நாள் வரப்போகிறார். அது வரைக்கும் தேவன் மௌனமாய் இருக்கிறார். ஆனால் எப்பொழுதும் அவர் இருக்க மாட்டார். அவர் நியாயந்தீர்க்கிற தேவன். நம்மளுடைய பாடல்கள் இந்த மாதிரி இருக்கா? நம்மளுடைய பாடல்களிலே நியாயத்தீர்ப்பு இருக்கிறதா? இன்றைக்கு நம்ம நினைத்தால் கூட அப்படிப்பட்ட பாடல்களை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இதுவும் சங்கீதம், இதுவும் அன்றைக்கு தேவனை ஆராதிப்பதற்காக எல்லாராலும் பாடப்பட்ட ஒரு சங்கீதமாக இருந்திருக்கிறது என்று நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு.